இதுவரை விடாதவர் இனியும் விடமாட்டார். இதுவரை விலகாதவர் இனியும் விலக மாட்டார். இதுவரை அற்புதம் செய்தவர் இனியும் அற்புதம் செய்வார். இதுவரை கடக்க பண்ணினவர் இனியும் கடக்க பண்ணுவார். என் தேவன் நல்லவர், என் தேவன் வல்லவர். லகரபன ஹந்தல ரக ஷதலரோ. Thank you Holy Spirit, thank you Holy Spirit. நீ நினைத்த காலத்தில் சிலவைகள் நடக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் அவர் நினைத்த நேரத்தில் உனக்கானது நடக்கும். உனக்கான வாசல் திறக்கும், உனக்கான கிரியைகள் வெளிப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? ரகபல சந்தரா. நீ நினைத்தது போல சில காரியங்கள் நடைபெறாமல் இருந்திருக்கலாம், ஆனால் என் தேவன் நினைத்தவைகள் ஒன்று உன் வாழ்க்கையில் தடைபடாது. Thank you அப்பா. என்ன உங்க லைஃப்ல நடக்குது கேட்டால் சொல்லு, அவர் எதை நினைத்தாரோ அதை செய்து கொண்டிருக்கிறார். அவர் எதை நினைத்தாரோ அவர் செய்து கொண்டிருக்கிறார். இதுவரை உன்னை மறந்ததுண்டா? இதுவரை உன்னை என்னைக்காவது கர்த்தர் கைவிட்டதுண்டா? இல்லையே. பல காரியங்கள் சீக்கிரமாய் செய்தார். ஆனா சில காரியங்கள் ஆமென் சில எண்டில் தான் கர்த்தர் உனக்காய் செய்திருக்கிறார். ரெண்டு விதத்திலே கர்த்தர் உங்களை நடத்தி இருக்கிறார். சிலது நீங்கள் எதிர்பார்த்த நாளுக்கு முன்பாகவே நடந்திருக்கும். சில காரியங்கள் நீங்கள் எதிர்பார்த்த நாட்களும் தாண்டி நடந்திருக்கும். இந்த ரெண்டு அனுபவத்தில் நடத்தினது இனியும் கர்த்தர் உன்னை இப்படி நடத்த உண்மை உள்ளவர் என்பதை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த மாலை நேரத்தில் தைரியமாய் சொல்ல முடியும், கர்த்தர் இப்படிதான் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே தான் பவுல் சொல்லுகிறார், எனக்கு உயர்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் கற்றுக்கொண்டேன். கர்த்தர் என்னை எப்படி நடத்தணும் அவருக்கு தெரியும். அப்படியே உங்க ரெண்டு கரங்களையும் உயர்த்தி எத்தனை பேர் இதுவரை கர்த்தர் உங்களை